சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற 4 நிலைகள் தான் இருக்குது. இந்த கிரியை அப்படிங்கிறது என்னன்னா சரியையோடு சேர்ந்தது கிரியை. பக்தியில் சரியை பண்ணும்போது கால் பங்கு உயர்வோம். கிரியை வரும்போது இந்த காலோடு சேர்த்து அரை மடங்கு உயரத்துக்கு நாம் போவோம். இது என்ன பண்ணுறது அப்படின்னா இறைவனை முழு உருவமாக இல்லாமல் சிவலிங்கமாக வழிபாடு செய்வது. இதை அரு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. உருவமும் இருக்கும், அருவமாகவும் இருக்கும். அதில் அந்த கண்ணு, மூக்கு, காது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் சிவனை ஒரு சக்தி வடிவமாக வணங்குவது அது கிரியையில் வரும். அதுக்கு மட்டும் இல்லாமல் எண்ணத்தாலும் செயலாலும் இறை வழிபாடு பண்ணுறது. மனசு பூரா இறைவனை நினைத்து கொண்டு செய்கிற செயலிலும் இறைவனை நினைத்து கொண்டு செய்வது. இது ரொம்ப ரொம்ப, ஏன்னா சில பேர் இப்போ சரியையில் இருக்கும்போது இறைவனை நினைத்து கொண்டு தான் அந்த பூவை பறிக்கணும்னு அவசியம் இல்லை, இறைவனை நினைத்து கொண்டு தான் அந்த பூவை போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கிரியையில் அப்படி கிடையாது. இறைவனின் நினைவோடு நாம் செய்யக்கூடிய ஒன்று. அஷ்டமூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்கள் இருக்குல்ல, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களோடு சூரியன், சந்திரன், ஆன்மா என்று சொல்லக்கூடியது உயிர்னு சொல்லுவாங்க. இதை தான் அஷ்டமூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனை நாம் எல்லா இடங்களிலேயும் பார்ப்பது அது இந்த கிரியையில் வரும். எந்த பொருளை பார்த்தாலும் அது பொருளாக நமக்கு தெரியாது, அதற்குள்ளே இருக்கக்கூடிய இறை ஆற்றலை நம்மால் பார்க்க முடியும். அந்த மாதிரி எல்லா இடங்களிலேயும் இந்த அஷ்டமூர்த்தங்களை பார்ப்பது, அந்த மாதிரி கண்டு உணர்ந்து இறைவனை வழிபாடு பண்ணுவது இந்த கிரியையில் வரும்.